சகோதர சகோதரி இந்திய மக்களே, வணக்கம். ஆதரவு அமைதி பேச்சாளர்களை நாடு கடத்துங்கள் பாகிஸ்தானுக்கு. தீவிரவாத பயங்கரவாதிகளுக்கு, தீவிரவாத நாடுகளுக்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள், அமைதி பேசுபவர்கள் தீவிரவாத பயங்கரவாத பயிற்சி மையங்களுக்கு, தீவிரவாத நாடுகளுக்கு சென்றால், சென்று தீவிரவாத பயங்கரவாதிகளுக்கு, தீவிரவாத நாடுகளுக்கு அறிவுரைகளை சொன்னால் அவர்கள் இந்திய மக்களின் உணவுகளை தின்பவர்கள், குடிநீரை குடிப்பவர்கள். இல்லையென்றால் அவர்கள் தீவிரவாதிகளின் மலங்களை தின்பவர்கள், சிறுநீர்களை குடிப்பவர்கள். தீவிரவாத பயங்கரவாதிகளின் மலங்களை உண்ணும், சிறுநீர்களை குடிக்கும் ஆதரவு அமைதி பேச்சாளர்களை நாடு கடத்துங்கள் பாகிஸ்தானுக்கு. சகோதர சகோதரி இந்திய மக்களே, நன்றி, வணக்கம்.